செய்கிறவரே, உம்மை துதிக்கிறோம் இயேசப்பா. இந்த வேளையில நாங்க ஏழாவது வார்த்தையை தியானிக்கும்படியாக நாங்க வந்திருக்கிறோம். அந்த வார்த்தை நிமித்தமாக நீங்க என்னோடு எங்களோடு பேசுவீராக, என்னை மறைத்து நீ பேசுவீராக ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, அர்ப்பணித்தேன் என்னை முற்றிலுமா அற்புத நாதா உம் கரத்தில்.
ஆமென்.
அர்ப்பணித்தேன் என்னை முற்றிலுமாய் அற்புத நாதா உம் கரத்தில். அனைத்தும் உமக்கு சொந்தமென்று அன்பரே என்னையே தத்தம் செய்தேன். அனைத்தும் உமக்கு சொந்தமென்று அன்பரே என்னையே தத்தம் செய்தேன். அனைத்தும் கிறிஸ்துவுக்கே, எங்கள் அனைத்தும் அர்ப்பணமே. அனைத்தும் கிறிஸ்துவுக்கே, எங்கள் அனைத்தும் அர்ப்பணமே. என் முழு தன்மைகள் லாபங்களும் அனைத்தும் கிறிஸ்துவுக்கே. என் முழு தன்மைகள் லாபங்களும் அனைத்தும் கிறிஸ்துவுக்கே. ஏழாம் வார்த்தையாக நம்ம தியானிக்க போகிறோம். வாசிங்க ஏழாம் வார்த்தை, லூக்கா 23ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம்.
இயேசு பிதாவே,
பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார்.
பாருங்க, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மகா சத்தமாய் கூப்பிட்டார். ஒருவரை வேதனை நிமித்தமாக, எல்லா காரிய நிமித்தமாக மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை நேரத்துல நம் இந்த கஷ்டத்தின் நிமித்தமாக நம்ம எவ்வளவு சத்தமாக நம்ம கூப்பிட்டு இருக்கோம். என்னுடைய வேதனைகள் தீராதா, என்னுடைய கஷ்டங்கள் தீராதான்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு நேரத்தில் அங்கலாய்ப்போடு நம்ம காணப்பட்டிருக்கோம். அதே போன்ற சூழ்நிலை தேவன் காணப்பட்டிருப்பார் இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஏசப்பா நான் ஒப்புவிக்கிறேன், உங்க கரத்துல உம்முடைய கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் நான் முடிக்கிற ஒப்புவிக்கிறேன்னா எல்லா காரியத்தையும் நான் முடிக்கிறேன்னு சொல்லி முடித்த பிறகு தம்முடைய இயேசு கரத்துல கொடுக்குறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா 6 நாள் இயேசப்பா படைப்பின் காரியத்தை நம்ம பாக்குறோம். 7ஆம் நாள் ஓய்வு இருக்கிற பார்க்கிறோம். அப்ப 7ஆம் நாள் ஓய்வு இருக்கிறது, எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லி 7வது நாளாக ஓய்வு இருக்கிற நாள். ஒருவேளை இயேசப்பட்ட பிதா தாம் பிதா கொடுத்த வேலைகளை நிறைவாக செய்து முடித்ததாக இயேசப்பா இங்க கூறுறாங்க. உங்களுடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு நேரங்களில் இயேசுப்பட்ட நம்ம ஒப்பு கொடுக்கிறோமா? கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமா? நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நேரத்திலும் இயேசுப்பட்ட நம்ம ஒப்பு கொடுக்கிறோமா? இல்லை நான் கொஞ்சம் வச்சுக்கிறேன், என் சிந்தனைக்கு என்னுடைய என்னுடைய காரியங்கள், என்னுடைய மன சிந்தனைகள் நிமித்தமாக நான் என் பாதையில நான் போவேன், ஆனா நீங்க எனக்கு எல்லாமே தந்துடும் அப்படின்னு சொல்லி நம்ம கரத்திலேயே நம்ம வச்சுக்கொள்வோமா? இல்ல ஏசப்பா எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி முழுசா முழுமையா ஒப்படைக்கிறோமா? கொஞ்சம் செஞ்சு பார்ப்போமா? நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம காணப்படுறோம்? இங்க சங்கீதம் 31:5 கூறுது, அதை தான் சொல்லுது, உங்களோட கையிலே என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். எத்தனை பேர் நம்முடைய வாழ்க்கையில் ஏசப்பா கையில நம்ம கொடுக்குறோம்? இல்ல நம்மளே வச்சுட்டு இருக்கிறோமா? என் காரியத்தை நானே பார்த்துக்கிறேன், நான் ஏசப்பா நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி வைக்கிறோமா? கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமா? ஒப்பு கொடுக்கிறோமா இல்ல ஒப்பு கொடுக்கிறவங்களே நம்ம காணப்படுறோமான்னு சொல்லி. இந்த ஒரு அடுத்து வாசிங்க, லூக்கா 23ஆம் அதிகாரம் 44, 45.
அப்பொழுது ஏறக்குறைய 6ஆம் மணி நேரமாயிருந்தது. 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. சூரியன் இருளடைந்தது. தேவாலயத்தின் திரைச்சீலை நடுவே இரண்டாக பிரிந்தது.
பாருங்க, அங்க சூரியன் கூட இருளடைந்து போகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலை நேரத்துல ஏசப்பா காணப்படுறாங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இருள் போன்ற வேதனைகள், இருள் போன்ற சூழ்நிலைகள் காணப்படும் போது நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில காணப்படுவீங்க? ஏசப்பா முன்மாதிரியாக காணப்படுறாரு. அந்த இருளான நேரத்திலும் கூட நமக்கு கரண்ட் இல்லைன்னா எப்படி இருக்கும்? சார், ஒண்ணுமே செய்ய முடியாது, எதையும் பண்ண முடியாது, எதையும் நம்ம நோக்க முடியாதுன்னு சொல்லி நம்ம வேதனைப்படுவோமா? ஒரு நிமிஷம் கரண்ட் வரலனாலே நம்முடைய நோக்கம் எப்படிப்பட்ட நோக்கமா இருக்கும்? நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியல, ஒரு மன நொந்து போயிடும். ஆனா அவங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில காணப்படுறாங்க? சூரியன் இருளடைந்து தேவாலயத்தின் திரைச்சீலை நடுவே என்னது இரண்டாக போயிருது. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்போது கூட என் ஆவியை உங்களுடைய கைகளை நான் ஒப்புவிக்கிறேன். நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம காணப்படுறோம்? முதலில் நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும்போது கூட நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய கருத்தை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி நம்ம அந்த போராட்டத்தையே பார்த்துட்டு இருக்கிறோமா? இல்ல ஏசப்பா நீங்க எனக்கு எல்லாமே நீங்க தான் ஏசப்பான்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிறவங்களை நம்ம காணப்படுறோமா? கொஞ்சம் செஞ்சு பார்ப்போமா? இங்க பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க நான் பார்த்துருப்போம் இல்லையா? சின்ன பிள்ளைங்க கையில பொம்மைகள் எல்லாம் கொடுப்போம். அந்த பொம்மைகளை வச்சு விளையாடுவாங்க. அப்ப அந்த பொம்மைகளை வச்சு விளையாடும் போது அந்த பொம்மைகள்ல ஏதாவது உடஞ்சிட்டு வச்சுக்கோங்களேன், அந்த பாட்டு ஏதாவது பின்னிட்டுனா அந்த பொம்மையை வச்சுக்கிட்டே அழுகிட்டு வரும். நம்ம பக்கத்துல இங்க வர வந்துடும், வந்துட்டு என்னமா தாமான்னு சொன்னா தராது. இது தாமா அப்ப சரி பண்ணி தாரேன் அப்படின்னு சொன்னாலும் தராது. ஊன்னு சொல்லி அழுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா என்னத்தை நம்ம கேட்டாலும் அது தரவே தராது. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம காணப்படுறோமா? நம்ம கையிலேயே உடைஞ்ச பாத்திரத்தை வைத்துக்கொண்டு நம்மளே அதை சரி செய்யலாம். பத்திரிகை பாத்தீங்கன்னா அப்படிதான் தெரியும். இப்படி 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 பண்ணி பண்ணி பார்ப்பாங்க, நான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்ப்பாங்க. ஆனா அவங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம காணப்படுறோமா? ஒருவேளை நான் என்னால இந்த சரி பண்ண முடியும், என்னுடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனையை நானே சரி பண்ண முடியும்னு சொல்லி நாங்க யோசிக்கிறோமா?
ஏசப்பாவும் அதுதான் கேட்கிறார், உன் கையில நீங்க வைக்காத, என்கிட்ட தந்துரு, நானும் உனக்கு சரி பண்ணி தருகிறேன்னு சொல்லி கேட்கிறாரு. இல்ல நானே வச்சுக்கிடுவேன், நானே சரி பண்ணிடுவேன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோமா? அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தா நம்ம ஏசப்பாட்ட நம்ம ஒப்பு கொடுக்கிறவரை நம்ம காணப்படுவோம். ஒரு நம்மளுடைய கையில இருந்தா ஒண்ணுமே ஆக்கப்படாது, அது வெறுமையின் பாத்திரமாக தான் காணப்படும். ஏசப்பாட்ட நீங்க உடைந்த பாத்திரத்தை நீங்க கொடுக்கும் போது அவர் உங்களை உருவாக்குற பாத்திரமாக, நிறைவாக்குற பாத்திரமாக அதை மாற்ற வல்லவர். ஒரு தீர்மானம் எடுக்குமா? ஏசப்பா என்னுடைய கரத்துல நான் என்னுடைய பொருளை நான் வச்சுக்கிட்டே மாட்டேன், என் ஆவி ஆத்மா எல்லாத்தையும் நான் உங்க கையில நான் கொடுப்பேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் சொல்லி நம்ம காணப்படுவோமா? இந்த பார்க்கிறோம். அடுத்து பார்த்தீங்க நீதிமொழிகள் 20:27. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது. ஒருவரே மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்குதுன்னு சொன்னா அந்த தீபத்தை நம்ம எப்படி பாதுகாக்கணும்? அந்த தீபத்தை நம்ம அணைக்கிறவர்களை நம்ம காணப்படுறோமா? இல்ல அந்த தீபம் எப்ப நமக்கு ஒரு நல்ல வெளிச்சத்தை கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்காங்க, அதை நம்ம நஷ்டப்படுத்தாதபடி சேதப்படுத்தாதபடி நம்முடைய வாழ்க்கையில அதை பத்திரமா நம்ம பாதுகாக்கிறோமா? இல்ல எனக்கு அந்த வாழ்க்கையில நஷ்டப்பட்டாலும் போதும், அதை நான் கவனிக்கவே மாட்டேன், அவங்க கொஞ்சம் கூட கேர் பண்ண மாட்டேன், அவங்க வாழ்க்கை தான் பெருசு, எனக்கு ஒரு என் வாழ்க்கை சரியே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோமா? நம்ம நினைப்போம் அடுத்தவங்க பெருசு, அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அடுத்தவங்களுடைய வாழ்க்கை தான் நம்ம பெருசுன்னு நினைப்போம். நம்ம எப்படி சூழ்நிலை காணுறோம்? உங்களுடைய நம்மளுக்கு எப்ப கொடுத்த வாழ்க்கை நமக்கு பெஸ்ட்ன்னு நினைக்கிறோமா? அப்படி ஒரு சிந்தனையோடு நம்ம காணப்படுவோமா? ஏன்னா கர்த்தர் தந்த ஆவி ஏசப்பா கொடுக்குற ஆவி எல்லாமே வந்து என்னது? ஒரு தீபம் பண்றதுதான். நம்முடைய வாழ்க்கையில அந்த தீபத்தை அணைக்கிறவர்களாய் காணப்படுறோமா? இல்ல அந்த தீபத்தை இன்னும் பிரகாசிக்க வைக்கிறதுக்கு நம்ம காணப்படுறோமா? ஒரு செஞ்சு பாருங்க. இல்ல தீபத்தை எங்க கொடுத்தோம், அந்த கையில கொடுத்தோம், அதை ஓரமா முட்டை கட்டி ஓரமா வச்சுக்கிறீங்களா? இல்ல எனக்கு ஏசப்பா கொடுத்த இந்த வார்த்தை அதன்படி நான் நடக்க எனக்கு கிருபை செய்யுங்கன்னு சொல்லி நம்ம அதை சொல்லுவோமா? அடுத்து வாசிங்க அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 59-60. அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 59-60.
அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்கையில் அவனை கல்லெறிந்தார்கள். அவனோ முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான்.
பாருங்க, இந்த ஸ்தேவானை நம்ம பார்க்கிறோம்.
ஸ்தேவான் கல்லெறிந்து கொல்லப்படுறான். அவன் நம்ம கிட்ட கூட ஒருத்தர் ஒரு கல் எறிஞ்சிட்டா கூட, ஒரு கல்லோ ஒரு இதோ எறிஞ்சிட்டா நம்ம எவ்வளவு டென்ஷன் ஆகும். ஏன் ஏன்னா நீ கல் எறிஞ்ச அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆகும். ஒரு அந்த நேரத்துல நம்ம பைபிள படிக்கிற நேரமோ ஜெபம் பண்ற நேரத்திலோ நம்மளுக்கு ஒரு கல்லை எறிஞ்சிட்டா அந்த ஜெபத்தையே நம்ம என்ன பண்ணிடுவோம், விட்டுருவோம். ஆனா ஸ்தேவான் என்ன பண்றான், அந்த கல்லெறிந்து கொள்ற அளவுக்கு அவன் நிலைமையில காணப்படுறான். அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலை ஸ்தேவான் என்ன பண்றான், ஏசப்பாவை மறுதளிக்காமல் அவன் அந்த நேரத்துல ஏசப்பாவை நோக்கி பார்க்கிறான். ஏசப்பா உங்க கையில நான் என்ன ஆவியை நான் ஒப்புவிக்கிறேன்னு சொல்லி கொடுக்கிறான். எல்லாத்தையும் நீங்க தான் பாத்துக்கணும்னு சொல்லி ஏசப்பாட்ட கொடுக்குறான். இங்க 1 தீமோத்தேயு 1:19 பாத்தீங்க. 1 தீமோத்தேயு 1:19.
இந்த நல்மனசாட்சியை
ஆவி ஆத்மா சரீரம் எல்லாத்தையும் ஒப்பு கொடுக்கிறது. 1 தீமோத்தேயு 1:19.
இந்த நல்மனசாட்சியில் சிலர் தன்னை விட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள்.
சரி, நம்முடைய வாழ்க்கையில் ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறவர்களாய் நம்ம காணப்படுறோமா? இல்ல நம்ம அந்த மனசு மட்டும் வேற பக்கம், என் சரீரம் ஆவி எல்லாத்தையும் ஒரு பக்கம், ஆவி ஒரு பக்கமும் சரீரம் ஒரு பக்கமும் நம்ம வச்சிருக்கோமா? ரெண்டாக பிரித்து ஆண்டவருக்குள்ள இணையப்படாம நம்ம காணப்படுறோமா? கொஞ்சம் செஞ்சு பார்ப்போமா? நம்முடைய வாழ்க்கையில் ஏசப்பாவும் நம்முடைய கரத்துல கொடுத்திருக்க காரியம் என்னன்னா, ஏசப்பட்ட எல்லா அவர் வந்து செய்த காரியத்தை எல்லாத்தையும் முடித்துக் கொண்டு பிதா கிட்ட சொல்றாரே, நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டேன்னு சொல்லி. நம்முடைய வாழ்க்கையை நம்ம முடிச்சிட்டோம்னு சொல்லி நமக்கு சொல்ல முடியுமா? ஏசப்பா நம்ம கரத்துல ஒரு காரியத்தை கொடுத்துருக்காங்கன்னா அந்த வேலையை நம்ம செய்து முடிச்சிட்டோம்னு சொல்லி நிறைவா நான் செஞ்சு முடிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியுமா? நீங்க கொஞ்சம் செஞ்சு பாருங்க. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நிறைய பேர் ஒரு சில காரியங்களை செய்ய சொல்லிப்பாங்க, நம்ம செய்யாம அந்த பாதியே விட்டுருப்போம். ஆனா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நம்ம நிறைய நேரம் காணப்பட்டிருக்கோம் இல்லையா? ஆனா இங்க பாருங்க, பிதா தனக்கு எதை எதை கூறினாரோ, எதை எதை செய்ய சொல்லி கற்றுக் கொடுத்தாரோ அனைத்து காரியத்தையும் கல்வாரி சிலுவையிலே அறையப்பட்டு ரத்தம் சிந்தினார். நமக்காக பாடுபட்டு ரத்தத்தை சிந்தினார். அந்த நேரத்திலும் பாத்தீங்க, இயேசுவைய அந்த இருள் சூழ்ந்த நேரத்திலும் கூட அவர் மறுதளிக்காமல் இயேசுவ எனக்கு இந்த காரியத்தை கொடுத்தார், அதன் நிமித்தமாக நான் நிறைய காரியங்களை இயேசு சொன்ன காரியங்களை நிறைவேற்றி முடித்ததாக தம்முடைய கைகளில், பிதாவின் கைகளில் ஆவியை ஒப்புவிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலை காண்கிறது? ஸ்தேவானை போல நம்ம காணப்படுறோமா, இல்ல மறுதளிக்கிற சூழ்நிலையை நம்ம காணப்படுறோமா? கொஞ்சம் செஞ்சு பாருங்க. ஸ்தேவான் கொண்டு கொள்கையில் கல்லெறிந்து கொல்லப்பட்டான். நம்ம ஜெபம் பண்றவங்களா காணப்படுறோமா, இல்ல ஜெபத்திலே மறந்து தூரமா நம்ம இருக்கிறோமா?
ஒரு தீர்மானம் எடுப்போமா? இயேசுவா நம்மளுக்கு கல்வாரி சிலுவையில் கற்றுக் கொடுத்த வசனம் அப்படிதான். என்ன வார்த்தை? இயேசுப்பட நல்ல காரியத்தை முடித்து விட்டேன்னு சொல்லி நிம்மதியாக மனம் முறிவோடு நம்ம என்ன பண்ணணும்? முற்றிலுமாய் இயேசுப்பட நம்ம கொடுக்கிறவங்களாய் காணப்படணும். ஒரு அறங்குறையா இதை நான் வச்சுக்கிட்டு இந்த காரியத்தை மட்டும் நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி வைக்கிறது அல்ல. இயேசுப்பா நீங்க முழுமையாக ஒப்படைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையை தேவன் கிரியை செய்ய வருவார். அப்படி இருந்த இடத்துல தயவுக்காக ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, அன்புள்ள ஏசப்பா, உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா. இந்த வேலையை தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கை தகப்பனே, ஆவி ஆத்மா சரீரம் எல்லாத்தையும் உங்க கரத்துல நாங்க கொடுக்கிறோம்ப்பா. அந்த காரியத்தின் நிமித்தமாக எங்களை பயன்படுத்துகிறார்கள் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உங்களுடைய கையில உங்களுடைய ஆவியை எங்க கையில கொடுக்கிறோம் ஏசப்பா. இதை நாங்க ஒப்படைக்கிற பிள்ளைகளை எங்களை மாற்றுகிறார்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நாங்கள் நிறைவேற்றத்தக்க எல்லா காரியங்களையும் நிறைவேற்றத்தக்க எங்களுக்கு கிருபை செய்கிறார்கள் ஜெபிக்கிறோம். மீதியான வேலையை பொறுப்படுத்தி வழி நடத்துங்க. எங்களுடைய வாழ்க்கை தகப்பனே, எங்களுடைய தீபம் அணையாதபடி எங்களுடைய தீபத்தை நீர் ஏற்றி நீர் தகப்பனே அதை சோத்திரம் செலுத்துகிறோம் ஏசப்பா. நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, மகிமைப்படுங்க. துதிக்கிற மகிமை உமக்கே செலுத்துகிறேன். நல்ல பிதாவே.